Palani திருப்புகழில் அருணகிரிநாத பெருமான் பாடுகிறார். ஆறு முறை ஆறுமுகம் ஆறுமுகம்னு சொல்லி பாடுவார். ஆறு முறை. அந்த பாடல் சொல்லுகிறது, ஆகமணி மாதவர்கள் பாதத்தை அணுகி அவர்களை நாம் பெருமைப்படுத்தி அவர்கள் மனதில் murugan வாழுகிறான் என்பதை உணர்ந்து அவர்களை தொழுதால், அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்தால் நாம் முருகனையே பெருமைப்படுத்தியது போல ஆகும் என்று. மிக அழகான பாடல். ஆறு முறை ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதுமே துணையதென்று நாளும். எருமையில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாகுலம் ஈதன வினவில் உன்னை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடும் ஆழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீசர்கள் தம்மோடு எனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனி வேல்விடும் மடங்கல் வேலா. சீறி வரும் மாற உணன் ஆவி உணும் ஆனை முக தேவர் துணை வாசிகிரி அண்டகூடம் சேருமழகார்பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவர் வரதா முருகத் தம்பிரானேன்னு முடிகிறது அந்த திருப்புகழ். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். அடியார்களை எந்த அளவுக்கு பெருமைப்படுத்துகிறார் பாருங்கள் அருணகிரிநாத பெருமான் திருப்புகழ்.